Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது நம்ம நாட்டில், குறிப்பாக தமிழகத்தில் இந்துக்கள் இரண்டாம் தர குடிமகன்களாக நடத்தப்படுகிறாங்க. இத மாதிரி ஒரு அவமானம் இந்துக்களுக்கு இனிமே எப்போதுமே வராது. அது குறிப்பாக இந்த திராவிடியா மாடல் ஆட்சியில இந்த மாதிரி நடக்குது. முதல் கோயிலை உடைச்சிட்டு இருந்தாங்க. அது பிறகு கோயில அந்த வழிபாட்டு முறைகள்லாம் நிறைய இழிவுபடுத்தி, இல்லைன்னா அதை பற்றி கேவலப்படுத்தி, அதில் வந்து அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் பயிற்சி பெற்றவெல்லாம் இதான் இவ்வளோ தான் சர்டிஃபிகேட்னு சொல்லி அவங்களெல்லாம் அந்த குடிக்காரன், இந்த ஏதாவது நான் மச்சம் சாப்பிட்றவன், நான்வெஜ் சாப்பிட்றவன், இவனெல்லாம் கொண்டு போய் கருவறையில் விட்டு, அதாவது அவன் நோக்கமே வந்து கோயிலுக்கு வரக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை குறையணுங்கிறதுல இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் மூலமாக திட்டமிட்ட அதாவது இந்து அறநிலைத்துறைக்குன்னு ஒரு அமைச்சரை போடுறாங்க, சேகர் பாபு அந்த ஆளுக்கு பேரு. இவர் என்ன பண்றாரு, பதவியேற்ற உடனே வந்து ஈவேரா திடலுக்கு போறாரு. அங்கே இவருக்கு என்ன அலுவல்? கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடத்துக்கு இவருக்கு என்ன வேலை? கிறிஸ்தவ பண்டிகைக்கு ஒவ்வொரு தடவையும் கிறிஸ்தவ கலந்துக்கிட்டா பரவாயில்ல, ரைட்டு ஓகேன்னு விட்டுடலாம். ஆனா அந்த கிறிஸ்துமஸ் விழாவையே ஆர்கனைஸ் பண்றது இந்த ஆளா இருக்காரு. இவர் யாரு? இந்து அறநிலைத்துறை அமைச்சர். அங்கதான் நம்ம பார்க்கணும். அப்போ இந்து கோவில்களுடைய நிலவரம் என்ன ஆகும்? ஓ, அது அவ்வளோ சீரழியனுங்கிறது தானே இருப்பாங்க. வழிபாட்டு முறைகள் நீங்க பாருங்க, திருச்செந்தூர்ல வந்து கந்தசஷ்டி திருவிழாவுக்கு அங்க வந்து பக்தர்களுக்கு நூறுரூவா இரநூறுவா கட்டணத்தெல்லாம் ரெண்டு ரெண்டாயிரம் ஐயாயிரம்னு மாத்திட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பெரிய கொள்ளையடிப்பு. ஏன் அப்படின்னா மக்கள் வந்து இந்துக்கள் நாம வந்து என்னமோ அடுத்த லெவலுக்கு போகலை, இல்லைன்னா இன்னமும் வந்து சகிச்சுட்டு இருக்கோம், இல்லைன்னா இன்னமும் தட்டிக்கக்கூடிய இடத்துக்கு கரெக்டான பாதையில வரல. ஏன்னா அவங்களுக்கு என்ன லாங்குவேஜ்ல சொன்னாலும் அதுதானே புரியுது. அப்ப அவங்க ப ஆயுதத்தை நம்ம கையில எடுத்தா தானே அது வந்து சரியா இருக்கும். அதை நம்ம எடுக்கலை, எடுக்க வைப்பாங்க சீக்கிரம். அந்த மாதிரி தான் இப்போ சமீபத்திய உது உதாரணம் தான் Palani. இப்போ தைப்பூசம் நடந்துட்டு இருக்கு. அதே முருகப்பெருமான் கோவில் தான் Palani திருக்கோயிலில் வந்து பக்தர்கள் வந்து காலங்காலமாக வரும்போது அவங்க காவடி எடுத்து வருவாங்க, மேலதாளத்தோட வருவாங்க. இது எல்லா காலத்திலையும் நடைமுறையில் உள்ளதுதான். கருணாநிதி ஆட்சி கால முதலமைச்சராக இருந்த போதும் இது நடைமுறையில் உள்ளதுதான். ஆனா இப்போ நீ அங்க வந்து நாதஸ்வரம் வாசிக்க கூடாது, அப்புறம் வந்து மேளம் அடிக்கக்கூடாது, தவில் வாசிக்கக்கூடாது. நாத இந்த தவில் நாதஸ்வரம் வந்து வழிபாட்டோட சேர்ந்தது. அது எந்த கோயில் வழிபாடாக இருந்தாலும் அதுல இருக்கும். இந்த அறநிலைத்துறை கோயில்கள் எல்லா இடமும் இருக்கும். இதுல வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா அதை வந்து வாசிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து, அதுவும் குறிப்பாக கரூர்ல இருந்து வந்த பக்தர்கள், அந்த பக்த கொடிகள் எல்லாம் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி, அவன் கோயில்ல வந்து முருக எம்பெருமான் முருகப்பெருமான்கிட்ட வந்து கொண்டு வேண்டுதல் வைக்கிற, அங்கிருந்து காவடி தூக்கிட்டு வாரான் அப்படின்னு அதுக்குள்ள மரியாதையை கொடுக்க வேண்டாமா? அங்க வந்து இவங்க அங்க போய் அங்க போறாங்க, அவங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இதுக்கு வந்து அங்க ஒரு உதவி கமிஷனர் ஒருத்த ஒரு பொம்பளை ஒரு மூதேவியை கொண்டு போய் அங்க வச்சிருக்கு, பேரு லட்சுமி. இந்த அம்மாட்ட போய் அவங்க முறையிடுறாங்க இந்த மாதிரி. ஏ அந்த அம்மா ஒருமையில பேசுது. ஏ அந்த லட்சுமி இந்த மாதிரிப்பட்ட அந்த கோவில் பணியாளர்கள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னே தெரியல. அதாவது அவங்க வந்து நம்ம உண்டி நம்ம உண்டியல்ல போடக்கூடிய காசுல தான் இவங்களுக்கு சம்பளம் போடுறாங்க.
அதாவது பக்தர்களுடைய வேலைக்கார நாய்கள் தான் இவங்க, சந்தேகமே கிடையாது. பக்தர்களுடைய பக்தர்களுடைய வசதிக்காக, பக்தர்களுடைய வழிபாட்டு, அவங்க வரக்கூடியவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறதுக்கு இவ வைக்கப்பட்ட கைக்கூலிகள் இவங்க. கூலிக்கு மாரடிக்கிறவங்க. பக்தர்களுடைய காணிக்கையில இருந்து யாசம் பெற்று நீங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து அதிகாரிங்கிற லெவல்ல இருந்து ஒரு ஒரு அராஜக அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா என்ன கணக்கு இது? இல்ல எங்க போயிட்டு இருக்கோம் நம்ம? இந்துக்கள் வந்து இன்னமும் அப்படியே இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? பார்த்துக்கிடுங்க. இது வந்து தேடி பிடிச்சிங்கன்னா இந்த அம்மா எல்லாம் மதம் மாறி போய் வருஷக்கணக்காக ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சந்தேகமா இருக்கு. உண்மையிலேயே இந்த வழிபாட்டு முறையில இதுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா அந்த பக்தர்களை மதிச்சிருக்கும். ஒருமையில பேசுது. இதுக்கு அடுத்து இணை கமிஷனர்கிட்ட போய் இந்த பிரச்சனையை தூக்கிட்டு போறாங்க. அவர் பேரு மாரிமுத்து, பேரு மாரிமுத்து. ஆனா அது எப்போ மதம் மாறிச்சுன்னு நமக்கு தெரியல. ஆனா அவரு சொல்றாரு, அதாவது மங்கள வாத்தியங்கள் எல்லாம் இசைக்கிறதுக்கு வந்து இவங்க வந்து முறையான பயிற்சி எல்லாம் இல்லாதவங்களை வச்சு இவங்க மேலதாளத்தோட வந்தாங்க, அதனால தான் வந்து அதெல்லாம் தடை செய்யப்பட்டதுன்னு சொல்றாரு. இதை விட அசிங்கம் கேவலம் வேற ஏதாவது உண்டுமா? இல்ல இவர் சொல்லக்கூடிய பாயிண்ட்ல என்ன எனக்கு புரிஞ்சுது அப்படின்னா, முறையாக மே இது நாதஸ்வரம் வாசி வாசிக்கிறது, தவில் அடிக்கிறது, இதெல்லாம் முறையா கத்துக்கணும்னா அப்ப கருணாநிதி குடும்பத்துல இருந்து யாரையா கூட்டிட்டு வரணும்னு அவர் சொல்றாரு. அப்போ ஏன்னா அவர் தான் முத்துவேல் இருக்காருல, அவர் தான் வந்து முறையா கத்துக்கிட்டவர். ஏன்னா அவர் ரொம்ப வருஷமா திருப்பணியில ஈடுபட்டு இருந்தவர், கோயில் இதுல ஈடுப ஈடுபட்டு இருந்தவர். அதனால சரி ஓகே, அதனால அந்த அவங்களுக்கு அந்த முறையா பரம்பரை பரம்பரையா வந்தனால அது முறையான கத்து இருப்பாங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய நாதஸ்வரம் வாசிக்கிறவன், தவில் வாசிக்கிறவன், தமிழ்நாட்டுல இவ்வளவு வருஷமா கோயில்கள்ல வாசிச்சுட்டு இருந்தவன், திருமண விழாக்கள்ல வாசிச்சுட்டு இருந்தவன் முறையா வாசிக்கலன்னு இந்த ஆள் சொல்றார், மாரிமுத்து சொல்றார். எந்த எங்க எதை நோக்கி போகுது பாருங்க. திருக்கோயிலுடைய வழிபாட்டு முறைகள் எல்லாம் எப்படி சிதைக்கப்படுகிறதுன்னு பாருங்க. நம்ம உண்டியல் பணத்திலே எடுத்து, நம்ம கோவில் சொத்துல இருந்து வரக்கூடிய பணத்திலே எடுத்து இவங்களுக்கெல்லாம் சம்பளம், காரு, ஆஹ் இன்னும் வந்து அது இவங்க பக்கோடா திங்கிறது, ஆஹ் இது இந்த இதெல்லாம் கொடுத்துட்டு வச்சா இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா இப்படி சொல்றாங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இந்த இடத்துல வந்துச்சு. இந்து அறநிலைத்துறை வசம் உள்ள இப்ப அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கதாக சொல்லக்கூடிய அந்த கோவில்கள்லாம் இருக்குல்ல, அதுல பல கோவில், ஏராளமான கோவில்கள்ல வந்து இந்த நாதஸ்வரம் வாசிக்கக்கூடிய ஆள் இல்லை, தவில் வித்வான்கள் இல்லை. அவ்வளவு இடத்தையும் தூக்கி வேலையை விட்டு எப்போவோ அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு அங்க ஒரு கொட்டை ஒன்று வச்சிருக்காங்க. அது வந்து நீங்க சுவிட்சை போட்டீங்கன்னா டொன் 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 டொன்னு அடிக்கும். இதுதான் எல்லா கோயில், பெரும்பாலான கோயில்கள்ல, ஒரு சில கோயில்களை தவிர. இது முறையா வாத்தியம் கத்திட்டு வந்து அடிக்குதா இது? இந்த மாதிரி கூறு கட்டவனோடெல்லாம் கொண்டு இந்து அறநிலைத்துறைக்கு நம்ம அதிகாரின்னு வச்சிருக்கோம்.
ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்படியே அவமானப்படுத்திட்டு இன்சல்ட் பண்ணி இன்சல்ட் பண்ணி இப்படியே வந்தீங்கன்னா ஒரு நாள் அப்படி திருப்பி அடிப்பான் பாத்தீங்களா? அன்னைக்கு வந்து அதிகாரிகளும் நீங்க இருக்க மாட்டீங்க, அதே மாதிரி அமைச்சர் பெருமக்களும் இருக்க மாட்டீங்க. எல்லாரும் அன்னைக்கு வந்து அது எப்படி சொல்றேன்னு தெரியல, அந்த அந்த மாதிரி தான் ஒரு இதை உருவாக்கிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமா அப்படியே குத்தி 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 அப்படியே ஒரு அமைதியா ஒரு சாத்வீகமா போகக்கூடிய பக்தர்கள் எல்லாம் ஒரு பெரிய கோபக்காரனாக மாத்தி அவனும் ஆயுதத்தை அந்த வேலை தூக்கிட்டு வரான், அந்த வேலை எடுத்தே திருப்பி உங்களை குத்துற மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அயோத்தி அப்படிதான் நடந்துச்சு, அயோத்தி கரசேவை அப்படிதான் நடந்துச்சு. அதுல ஈடுபட்டவங்க எல்லாருமே சாத்வீகவாதி தான், யாரும் பயங்கரவாதிகள் கிடையாது. அங்க குண்டு வச்செல்லாம் ஒன்றும் தவிக்கல, தரு தகர்க்கல. அங்க கொண்டு போனது எல்லாமே அவங்க கையில இருந்த சூ திரிசூலம் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை வச்சுதான் அயோத்தியை வந்து அந்த பாபர் அந்த அற அந்த ஆக்கிரமிப்பாளன் கட்டின அந்த மசூதின்னு ஒண்ணு இருந்துச்சுல, அந்த கட்டடத்தை இடிச்சு தள்ளினாங்க. நானும் அன்னைக்கு அதுல பங்கு எடுத்திருந்தேன், அங்க இருந்தேன். அந்த இதோட அந்த கூட்டத்தோட அந்த கரசேவா தொண்டர்கள்ல எனக்கு ஒரு அந்த ராமபிரானுடைய அருள் கிடைச்சது. நான் அங்க போயிருந்தேன், அந்த ஸ்பாட்ல நான் இருந்திருந்தேன். இதை வந்து எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இது மாதிரி இந்துக்கள் பொங்கி எழுந்தால் தமிழக அரசே இருக்காது. அதை நான் எச்சரிக்கையாக சொல்றேன். அதை தான் நான் சொல்ல வந்தேன், சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.